ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாங்களும் இங்க சூப்பரா இருக்கோம். ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு ஒரு லாங் வீடியோ எடுத்திருக்கேங்க. ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஒவ்வொரு நாளும் வீடியோ போடணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை தான். ஆனா அதுக்கான நேரங்களே எனக்கு சரியா கிடைக்கிறதே கிடையாது. இப்போ கொஞ்ச நாளாவே கால் வலி வந்ததுக்கப்புறம் உடல் சோர்வு அதிகமாயிடுச்சு. இருந்தாலும் கொஞ்சம் இப்போ முன்ன இருந்ததுக்கு ரொம்பவே இம்ப்ரூவ் ஆயிட்டே இருக்கிறேன். சரிங்களா? உங்க எல்லார்கிட்டயும் முக்கியமான ஒரு விஷயத்த ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். வேற ஒண்ணும் இல்ல. நானும் இத பத்தி பேச வேண்டாம் அப்படின்னு நினைச்சு தான் இவ்வளோ நாளும் இருந்தேன். ஆனா கண்டிப்பா என்ன பேச வைக்கிறாங்க. இப்போ வந்து நம்மளோட க்ரீம் வீடியோல க்ரீமுக்கு ஆர்டர் பண்றதுக்காக நான் நம்பர் போட்டிருக்கேன் இல்லைங்களா? அதில நெறைய பேர் வந்து என்ன தொடர்பு கொள்றாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, க்ரீம் சம்மந்தமா கிடையாது. ஆக்சுவலா வந்து அ பெட்ஸ் சம்மந்தமா. நீங்க வந்து பெட்ஸ் நல்லா வளர்த்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அழகா பேசுறாங்க. ரெண்டாவது வந்து அவங்க வீட்ல இருக்கிற ஒரு ஒரு பெட்ஸ் அவங்க சின்ன வயசுலேருந்து எடுத்து வளர்க்குறாங்க. வளர்த்துக்கிட்டு எங்க ஒய்ஃபுக்கு உ உடம்பு சரியில்ல, அ பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்ல, எங்களால பார்க்க முடியல. அப்புறம் நாங்க ஹாஸ்பிட்டல்ல அட்மிட்ல இருக்கோம். எங்களுக்கு டிஸ்சார்ஜ் பண்றதுக்கு பணம் இவ்வளோ தேவை இருக்குது. பிள்ளைங்க படிப்பு, ஏன் வீட்டு வீடு கட்டுன இஎம்ஐ பேமெண்ட் வரைக்கும் என்ன செய்றாங்க, எனக்கு ஃபோன் பண்ணி அவ்ளோ கேட்குறாங்க. காலையில அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சதுலேருந்து ராத்திரி தூங்க போற வரைக்கும் எங்களுக்கும் வேலை இருக்குது. நாங்களும் பிள்ளைங்கள வச்சுட்டு ஓடோடி வேலை பார்க்க தான் செய்றோம். நம்ம பட்ட கஷ்டம் நம்ம பிள்ளைங்க படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இவ்ளோ கஷ்டப்படுறோம். ஆனா நாங்கலாம் சின்ன வயசுல அடிப்படை வசதியிலேருந்தே நான் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன். ஆனா இன்னைக்கு நான் அந்த காரு, வீடு அப்படின்னு சொல்லி வாழ்றத பார்த்தோன்னா, ஓஹோ! யூடியூப் வருமானம் நெறைய வருது போல. அதனால தான் நாங்க இப்படி வாழ்றோம்னு மக்களோட பார்வையில ஒரு சிலருக்கு தோணுதுன்னு நெனைக்கிறேன். அப்படியெல்லாம் கிடையாதுங்க. எங்க வீட்டுக்காரங்க நல்ல கவர்மெண்ட் ஜாப்ல இருக்காங்க. எங்களுக்கும் பிரச்சனைகள் இல்லாம கிடையாது. ஆனா ஒரு ஒரு விஷயத்த நம்ம வந்து பெட்ஸ் சம்மந்தமா வீடியோல போடுறோம். ஒரு சில விஷயத்த ஷேர் பண்றோம். ஆனா பர்சனலா பிரச்சனை இல்லாத வீடு எதுவுமே கிடையாது. எல்லாருக்கும் இஎம்ஐ ப்ராப்ளம். நாங்களுமே பாருங்க வீடு லோன்ல தான் பண்ணியிருக்கோம். காரும் லோன்ல தான் பண்ணியிருக்கோம். மாசம் கை நிறைய சம்பளம் வாங்கி பத்தாம் தேதிக்குள்ளாடி இஎம்ஐ போயிருது. இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளத்துக்குள்ள தான் நாங்களும் வாழ்ந்துட்டு இருக்கோம். சரிங்களா? இந்த மாதிரிலாம் நீங்க கேட்குறீங்க. இது நியாயமான்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. எல்லாருக்கும் கஷ்டங்கிறது இருக்குது. அதே மாதிரி பெட்ஸு. பெட்ஸ் வளர்த்துறீங்க. குட்டியில வந்து ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீட்ல கொண்டு வச்சு வளர்த்துறீங்க. அதுக்கப்புறம் என் குழந்தைக்கு வச்சுட்டு குழந்தைய வச்சுட்டு பார்க்க முடியல. வீட்ல பெரியவங்க இருக்காங்க. அப்படி இப்படின்னு பல காரணத்த சொல்லி என்ன கான்டாக்ட் பண்றீங்க. நீங்க பார்த்தா தான் நல்லாயிருக்கும். உங்களால மட்டும் தான் முடியும். உங்க வீட்டு பிள்ளைங்கள அவ்வளோ கேர் பண்ணி நீங்க பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அப்படி நீங்க என்ன செய்றீங்க, WhatsAppல மெசேஜ் போட்டுட்ருக்கீங்க. இவ்வளோ வளர்த்துட்டு இன்னைக்கு கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொல்றீங்க. சின்ன பிள்ளையிலேயே நீங்க அத எடுக்காம இருந்திருந்தா, அவங்க எங்கேயாவது போய் ஒரு ஓரமா நின்னு பொழச்சிருந்திருப்பாங்க. வீட்டுக்குள்ள வளர்த்துட்டு இனி அந்த பிள்ளைங்கள கொண்டு எங்க கொண்டு விடுறது? குட்டியிலேயே நீங்க எடுத்து வளர்த்திருக்கீங்க. பெரிய பப்பி யார் வாங்குவாங்க? யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி ஆட்கள் நீங்க ஏன் வளர்க்குறீங்க? முதல்ல வந்து ஒரு குட்டி எடுக்கிறதா இருந்தா லைஃப் லாங் இவங்கள நம்மளால பார்க்க முடியுமா? இது நம்ம வீட்டுக்கு ஒத்து வருமா? அப்படின்னு யோசிச்சு எடுத்து வளருங்க. சரிங்களா? நம்ம பெத்த பிள்ளைய, ஐயோ! எனக்கு முடியல அப்படின்னு சொல்லிட்டு பலவீனப்படும்போது நம்ம தூக்கி போடவா செய்வோம்? மாட்டோம்.
அவங்கள குழந்தையா இருக்கும்போது நம்ம பிள்ளையா என்ன செய்றோம்? கொஞ்சுறோம். அந்த பிள்ளைங்கள கொண்டு இனி நீங்க வெளியில விடும்போது அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும்? நம்மள வளர்த்தவங்க கைவிட்டுட்டாங்க. இல்ல அந்த பிள்ளைங்க ஒரு சில பிள்ளைங்க ஏங்கியே செத்து போயிருவாங்க. அந்த மாதிரி நெறையவே நான் பார்த்துருக்கேன். தயவு செய்து இந்த தவற நீங்க செய்யாதீங்க. நம்ம பிள்ளைங்கள நம்ம வீட்டுக்குள்ள வச்சு வளர்த்துறோம். நம்ம பிள்ளைங்க இனி வெளியிடங்களுக்கு போகணும்னா நெறைய நல்லது பண்ணுங்க. நம்ம பிள்ளைங்க போற இடத்துல நல்லா இருக்கணும். நம்ம செய்ற பாவங்கள் வந்து நம்ம பிள்ளைக்கு வந்து சேரும். சரிங்களா? அதனால நம்ம முடியாட்டி அத செய்யாதீங்கன்னு சொல்றேன். பண்ணிக்கிட்டு, பண்ணிக்கிட்டு நீங்க பண்ணுவீங்களா? நீங்க பண்ணுவீங்களான்னு ஏன் ஒருத்தரா கேட்குறீங்க? எனக்கு அவ்ளோ மெசேஜ் பண்றீங்களே ஒவ்வொருத்தரும். நீங்க பார்த்தா தான் முடியும். நீங்க அவ்ளோ கேர் பண்றீங்கன்னு. உங்க பிரச்சனைய கொண்டு எனக்கு எக்ஸ்ட்ரா வேலைய தரணும். உங்க வேலைய நான் பார்க்கணும்னு எனக்கு என்னங்க அவசியம் இருக்கு? சொல்லுங்க. நான் எத்தன பேர என்னால பார்க்க முடியும்? உங்களுக்கு இருக்கிற சேம் ஃபீலிங் கஷ்டம் எனக்கும் இருக்கு. இருக்கிற கொஞ்ச இடத்துல பெட்ஸ் வளர்த்தி காலையிலேருந்து சாயங்காலம் வரையும் அவங்களுக்கு டாய்லெட்டு, யூரின் மழை நேரத்துலலாம் எவ்வளோ கஷ்டமா இருக்குது. முடி கொட்டுறதுலேருந்து கிளீனிங், கிளீனிங் விடிஞ்சால விடிஞ்சதுலேருந்து நைட் வரைக்கும் எனக்கு கிளீனிங் வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்கு. நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நீங்க என்னடான்னா வளர்த்துட்டு, வளர்த்துட்டு நீங்க பாருங்க, நீங்க பார்த்தா தான் முடியும். நெறைய நெறைய சேனல்ல ஹெல்ப் கேட்டுட்டோம். ஒருத்தருமே எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. நீங்க மட்டும் தான் பண்ணுவீங்க. எப்படியாவது நீங்க ஒரு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க.
நீங்க
நீங்க சொல்ற பதில்ல தான் இருக்கு. இல்லன்னா நான் ரோட்ல கொண்டு விடுறேன் அப்படின்னு ஒருத்தவங்க சொல்றாங்க. ஒருத்தவங்க என்னடான்னா உங்களோட லொகேஷன் அனுப்புங்க. நாங்க ஆட்டோல கொண்டு வரோம்ன்னு சொல்றாங்க. என்ன நீங்க முடிவு பண்ணியிருக்கீங்கன்னே எனக்கு தெரியல. ஏன்னு கேட்டாச்சுன்னா, உங்கள போல தாங்க நானும். எனக்கும் பிள்ளைங்க இருக்கிறாங்க. எனக்கும் வீட்ல பெட்ஸ் இருக்கிறாங்க. ஆல்ரெடி ரெண்டு பேர் இருக்காங்க. இன்னும் இன்னும் நெறைய பேர வளர்க்கறதுக்குள்ள உடல் ப பலம் என்ட்ட கிடையாது. அதே சமயம் அதுக்கான வசதி வீட்டு வசதிகளும் என்ட்ட கிடையாது. எல்லா பிரச்சனையும் நான் தான் பார்க்கணும். நீங்க வளர்த்தது எல்லாமே நான் தான் பார்க்கணும்னு ஏன் என்கிட்ட கேட்குறீங்க? ஆ என்னோட எங்க எனக்கு கண்ணுக்கு எட்டுன தூரத்தில இருக்கிற நான் அந்த செல்லப்பிராணிகள நான் பார்க்குறேன். எனக்கு கண்ல பட்டாலே நான் அவங்களுக்கு ஏதாவது ஒரு நேரம் சாப்பாடு குடுக்க தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எ அதே மாரி நீங்களும் செய்யுங்களேன். ஒரு நல்லது செய்யுங்களேன். ஏன் இந்த மாதிரி அடுத்தவங்க கிட்ட அதே மாரி இஎம்ஐ இஎம்ஐ வந்து கட்டுறேன் கட்டுங்க. வீட்டு லோன் கட்ட முடியாம இருக்குது. எனக்கு அதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. காரணம் YouTubeல இருக்கிற ஒரு காரணம். YouTubeல என்னங்க நாங்க வருமானம் சம்பாதிக்கிறோம்? கேட்டா யூடியூப். மீன் வாங்குனா உங்களுக்கு YouTubeல பணம் வருது. உங்களுக்கு ஓசியில தருவாங்க. துணி எடுக்க போனா உங்களுக்கு ஓசியில கிடைக்கும். அப்படி என்னென்னமோ கமெண்ட போட்டு தள்ளுறீங்க. கமெண்ட் போட்டா கூட பரவால்ல. அது WhatsAppல எனக்கு அந்த கிரீம் நம்பருக்கு அவ்ளோ மெசேஜ் பண்றீங்க. எனக்கு ஒரு ஒருத்தருக்கு ரிப்ளை குடுக்குறதுக்கே எனக்கு என்ன செய்யுது, ஒரு நாள் வந்து பத்த மாட்டேங்குதுங்க. வீட்ல பார்த்தீங்கன்னா, எல்லா டூ வீலரு எல்லா பக்கமும் டாய்லெட்டு, யூரின் எல்லாமே இருக்குது. அத கிளீன் பண்றதுக்கே எனக்கே அவ்ளோ வேலைகள் இருக்கும். யூடியூப் யூடியூப்னு நெனைக்கிறீங்களா? பாருங்க, இதுதான் YouTubeஓட என்னோட ஒய்டி ஸ்டுடியோ. என்னோட பேஜ் இதுதான் அக்கவுண்ட் சரிங்களா? இதுல வாட்ச் ஹவரு, வியூஸு, சப்ஸ்கிரைபரு, ரெவென்யூ இதெல்லாமே காமிக்குது. லைவாவே உங்களுக்கு நான் காமிச்சு தரேன். சரிங்களா? நான் வந்து யூடியூப் வருமானத்துல என்ன எடுக்கிறேன் அப்படிங்கிறத நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இதில வந்து ரெவென்யூல பாருங்க நீங்களே. இந்த மாசம் வந்து ஜூலை. இன்னைக்கு வந்து டேட் வந்து இருபத்தி அஞ்சு ஓகேங்களா? இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் எனக்கு ஜூலை மாசம் எவ்வளோ பேமெண்ட்டு நீங்களே பாருங்க. ஆயிரத்தி நானூறு ரூபாய். இந்த ஆயிரத்தி நானூறு ரூபாய் எனக்கு எதுக்கு பத்தும்? நான் செ செய்ற வேலைக்கு பத்துமா? யோசிச்சு பாருங்க. ஒரு ஒரு ஷார்ட்ஸுக்கும் லட்சக்கணக்கில வாங்கலங்க. இருபது ரூபா, பத்து ரூபா. எனக்கு வந்து மூணு மாசம், நாலு மாசம், அஞ்சு மாசத்துக்கு ஒருக்கா தான் பேமெண்ட்டே வரும். ஓகேவா? அப்புறம் பாருங்க, இது வந்து ஜூன் மாசம். ஜூன் மாசம் எவ்வளோ? ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தாறு ரூபா. மே மாசம், மே மாசம் எவ்வளோன்னு பாருங்க. நீங்களே லைவா பார்த்துருந்துருப்பீங்க. இதுதாங்க நான் ஏர்ன் பண்ணக்கூடியது. யூடியூப் வருமானத்த வச்சு என் வாழ்வாதாரத்தில நான் என்ன செய்யல, எதிர்பார்த்து வாழல. நான் என்னோட டெய்லி ரொட்டீன் எனக்கு வீடு, குடும்பம், இந்த பெட்ஸுகளோட இருக்கக்கூடிய நிம்மதி இதில தான் நான் வாழ்ந்துட்டுருக்கேன்.
அதனால
புரிஞ்சு மெசேஜ் பண்ணுங்க. சரிங்களா? எல்லாருக்கும் எல்லா கஷ்டமும் இருக்கு. எல்லாத்தையும் நம்ம சோசியல் மீடியால பப்ளிக்ல பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம என்ன செய்றது, சைலண்டா எனக்கு தெரிஞ்ச மாதிரி உள்ள வீடியோஸு, பெட்ஸு இந்த மாதிரி பண்ணிட்டுருக்கேன். வீடியோ, வீடியோன்னு சொல்லிட்டு டெய்லி என்ன செய்யல, வீடியோல சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னால முடிஞ்ச வீடியோ தான் போடுவேனே தவிர, வீடியோக்கு பின்னாடி நான் போனது கிடையாது. ரெண்டாவது எனக்குமே பிசினஸ் இருக்கு. கண்மணி வந்த பிறகு நான் என்னோட ஹோம் கேர் சென்டர சரியான முறையில பார்க்கிறதே கிடையாது. சரிங்களா? காரணம் எனக்கு அதுக்கான டைம் எல்லாமே ரொம்ப கஷ்டமா இருக்கு பார்த்தீங்களா? கிளீனிங் ஒர்க் அதிகம். அது மட்டும் இல்லாம என்னோட ஃபேமிலியும் ரொம்ப வசதியானவங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஃபேமிலியுமே நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம். எனக்கு எங்க அம்மா, அப்பா கஷ்டப்படுறாங்க. எங்க ஒரு அக்கா இருக்காங்க. கணவர் இல்லாம ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறாங்க. என்னோட ஆஃபீஸ்ல அவங்களுக்கு வேலை குடுத்துருக்கேன். கூடவே பார்த்தீங்கன்னா, அக்கா பிள்ளைங்களோட படிப்பு தேவைகள், அத்தியாவசிய தேவைகள் ஒரு சிலது என்னால பெரிய அளவுக்கு செய்ய முடியாட்டியும், எ முக்கியமான ஒரு சிலதுக்கு நான் என்ன செய்றேன், சப்போர்ட் பண்றேன். அண்ணி எடுத்துக்கோங்க, ஆஷா அண்ணி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அண்ணியோட அத்தியாவசிய தேவைகள் எதுவா இருந்தாலும் அண்ணியும் என்ன தான் என்ன செய்வாங்க, கேட்பாங்க. இது மட்டும் இல்லாம என்னோட மாமியார் அவங்க கவர்மெண்ட் வேல பார்த்து ரிட்டயர்ட் ஆகி இன்னமும் வீட்டு வேல செஞ்சு தான் அவங்களும் அவங்க வாழ்க்கைய கழிக்கிறாங்க. எல்லாருக்கும் எல்லா தேவைகளும் இருக்கு. சரிங்களா? ஆனா அத்தை வேல பார்க்குறது எங்க வீட்ல யாருக்குமே பிடிக்காது. இருந்தாலுமே நாங்க எவ்வளோ சொல்லி எங்க அத்தை ஒரே வார்த்தை சொன்னாங்க. "கை, கால் சுகம் இருக்கிற வரைக்கும் வேலை செய்றதுல தப்பு கிடையாது. என்னோட உடம்பு பலவீனப்படும்போது நான் உங்ககிட்ட வருவேன். அப்போ நீங்க என்ன பார்த்துக்கோங்க. இப்பவே வந்தா நல்லா இருக்காது." அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு வேலைய அவங்க இன்னமும் செஞ்சுட்டு இருக்காங்க. கண்டிப்பா அது எனக்கு ஒரு கௌரவ குறைச்சலா கிடையாது. அவங்க வந்து உழைச்சு வாழணும். யாரையும் எதிர்பார்த்து வாழக்கூடாது. இப்பவே பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம கஷ்டம் கொடுக்கக்கூடாது. முடியாத நேரத்தில பார்த்துக்கலாம் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாங்க. ஆனா ஒண்ணே ஒண்ணு சொல்றேங்க. நம்மளோட வேலைய நம்ம தான் செய்யணும். நம்மளுக்கு முடிஞ்சத செய்வோம்.
ஆசை ஆசையா நீங்க வளர்த்துக்கிட்டு, கொஞ்சம் அது வளர்ந்ததுக்கு அப்புறம் நீங்க பார்த்துக்கோங்க. உங்ககிட்ட இருந்தா நல்லா இருப்பாங்க. நீங்க உங்க பெட்ஸ நல்லா கவனிக்கிறதுனால, எங்க பெட்ஸ் உங்ககிட்ட இருந்தா ரொம்பவே நல்லா இருப்பாங்க. அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அப்படின்னா தான் எங்களுக்கும் நிம்மதியா இருக்கும். வேற யார்ட்ட குடுக்குறதுக்கும் விருப்பம் இல்ல. அப்படின்னு சொல்றீங்க. நான் ஒண்ணே ஒண்ணு சொல்றேன் உங்களுக்கு. மனசு தான் காரணங்க. நம்ம மனசு நெனைக்கிறது தான் நம்ம செய்வோம். நீ உங்க மனசும் நல்லதே நெனச்சு, நம்ம வளர்த்தோமே, நம்ம பிள்ளை இத செய்வோமா? நம்ம பிள்ளைய வளர்த்துட்டு இந்த மாரி பண்ணுவோமா? நம்ம பிள்ள மாதிரி வளர்த்தோமே, இத எப்படி அடுத்தவங்கள்ட்ட கொண்டு குடுத்தா இந்த பிள்ள கஷ்டப்படுமா?
அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுங்க. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்து தயவு செய்து நடு ரோட்ல கொண்டு விட்றாதீங்க.
அத விட
பாவம் எதுவுமே கிடையாதுங்க. அப்புறம் வந்து நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மண்டியிட்டு பிரயோஜனமே கிடையாது.
முடிஞ்ச வரைக்கும் நல்லதே பண்ணுங்க. வாயில்லா பிள்ளைங்க வந்து ரொம்ப நன்றி உள்ள பிள்ளைங்க. அந்த பூனைக்குட்டியா இருக்கட்டும், எவ்வளவோ பப்பிக்கு சாப்பாடு வச்சிருக்கேங்க.
எவ்.
ஆனா இன்னைக்கு வரைக்கும் ஒரு நேரம் குடுத்த சாப்பாட்டுக்கு அவங்க விசுவாசமா என்ன பார்த்தாலே என்கிட்ட அப்படி ஒரு அன்ப காட்டுவாங்க பாருங்க. இத விட சந்தோஷம் எனக்கு பெருசா மனுஷங்க கிட்ட கிடைக்கவே இல்ல. ஓகே my families, நீங்க என்ன சொல்றீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.